ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு நம்ம போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ட்டில் பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இதை பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஒரு சார்ட் வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து பம்பர் வந்துச்சுன்னா அதில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதை நான் கவனிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் போல் வீடியோ போட்டேன். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன மெத்தேடு பார்த்தோமோ அதே மெத்தேடு தான். இந்த ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ஐநூற்றி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். ஃபுல் பவரில் ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பம்பர் ரிசல்ட்டுங்கிறதுனால நான் கவனிக்காமல் வீடியோ போட்டேன். மறுபடியும் வந்து மாற்றி கூட போட்டிருக்கலாம், நான் டைமும் கிடைக்கல. சரி வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிற கணிப்பு சேம் மெத்தேடு தான். ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இன்னொரு வா இன்னொரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா கொஞ்சம் இந்த பேட்டர்ன் வரக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஒரே பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்ன் வரக்குள்ளே இந்த மாதிரி பேட்டர்ன் நான் வீடியோ போடுவேன். ஒரு வேளை அந்த பேட்டர்ன் வரலன்னா வேறு மெத்தேடில் வீடியோ போடுவோம். ஆனால் இந்த பேட்டர்ன் நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ கரெக்டாக நம்ம வந்து இந்த கெஸிங் எடுக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவரில் கொண்டு வந்துட்டோம். ஸோ இனிமேல் பவரும் பார்த்திங்கன்னா ஏபிசியில் பவரும் தான் ட்ரை பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க் பண்ணி காமிச்சாரு பாருங்கள். சிம்பிளான கான்செப்ட் தான். இரநூத்தி எழுபதுனா இப்போ ஜீரோ வந்து நிறுத்திட்டான். இரநூத்தி எழுபதுலேருந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஜீரோன்னு நிறுத்திட்டானா. இப்போ வந்து இந்த இருபத்தி ஏழு வந்து ஆல் போர்டு இருபத்தி ஏழு நம்ம ட்ரை பண்ணோம். ஏபிசி இருபத்தி ஏழு ட்ரை பண்ணோம். அதே மாதிரி இதில் அவுட்ரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தி ஏழில் ரெண்டு ஏழுங்களா, ரெண்டு விட்டுருங்க. ரெண்டாவது வர்றது தான் அவுட்ரு நம்பர்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட இருக்குங்களா. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எழுபதுலேருந்து ஏழை நிறுத்திட்டான். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோன்னா இந்த நாலை நிறுத்தி இருக்கணும். அடுத்த நாள் இந்த நாலு நிறுத்தணும் கணக்கு பிரகாரம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம், ஐநூற்றி எழுபதுலேருந்து ஏழை நிறுத்திட்டா அடுத்தது ஏசி பெண்டிங்கில் இருக்கிறது ஏசி தானா, அந்த ஏசி வந்து ஆல் போர்டு நம்ம ட்ரை பண்ணோம். ஐம்பதுன்னு ட்ரை பண்ணியிருந்தால் ஹிட் ஆகும். இதில் வந்து ரெண்டு நம்பருமே நம்ம முடிஞ்சால் ஆல் போர்டு ட்ரை பண்ணிக்கலாம். அல்லது ஒரு நம்பர் எடுத்தால் அவுட்டர் நம்பர் ஜீரோ, இதில் வந்து ஜீரோ வந்து அவுட்டர் நம்பரை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டு ஆல் போர்டு ஜீரோவும் ஆல் போர்டு ஐம்பதும் வச்சோமா பாஸ் ஆகிருக்குங்களா. அதே மாதிரி தான் ஒரு நம்பர் பவர் வச்சாலும் அதே மாதிரி தான். பவர் வச்சா பவரில் எடுக்கிறோம். அதுதான் கொஞ்சம் நம்ம நோட் பண்ணோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டுக்கு பவர் ஏழுங்களா. அப்போ இந்த தொண்ணூற்றி எட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வச்சுக்கிட்டோம்.
முப்பத்தி நாலுன்னு. ஒன்பதும் ஒன்பதுக்கும் எட்டுக்கும் ஃபுல் பவர் வச்சா நாற்பத்தி மூணுங்களா, அதை திருப்பி முப்பத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டோம். ஸோ இதனால தான் பவரில் வைக்கிறதுக்கு ஒரு காரணம். சில டைம் ஸ்ட்ரெயிட் நம்பராக வந்தாலுமே பவரும் வைக்கிறோம். பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நானூற்றி எழுபத்தி எட்டு இந்த எட்டு எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த நாற்பத்தி ஏழு பிசிக்கு நான் கொடுத்துருந்தேன் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஃபுல் பவர் வச்சுட்டான். ஸோ அதனால் பவர் வச்சு நான் கொடுக்கலனாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பவர் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ இதே கான்செப்ட் தான், இதே கான்செப்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் பாருங்கள். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ இந்த எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கிற நாலு ஏ போர்டில், அதாவது இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டாக இருந்தாலுமே சரி இதுதான் பண்ணுறான். இப்போ எட்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து நாலு வந்து ஏ போர்டுக்கு போயிடுச்சு. ஏபியில் இருக்கிற எண்பத்தஞ்சு வந்து பிசிக்கு வந்திருக்கணும், ஆனால் ஏபியில் வச்சுருக்கிறோம் பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து நேற்றுக்கு வந்த ரிசல்ட்டு நம்ம இன்னைக்கு கணக்கு எடுக்கிறதும் சரி, அல்லது ஒரு ரெண்டு நாளோ அல்லது மூணு நாளோ முன்னே வந்த ரிசல்ட்லேயும் இதே மாதிரி மேட்ச் ஆகுது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து நேற்றுக்கு வந்த ரிசல்ட்லேருந்து அடுத்த நாள் நம்ம எடுக்கிறது நல்லது. வரலைன்னா ஒரு நாள் விட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த கான்செப்டில் பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து நாலு ஏ போர்டுக்கு வந்திருக்கு. இந்த எண்பத்தஞ்சு அடுத்த நாள் ஆல் போர்டு ட்ரை பண்ணணும், எண்பத்தஞ்சு பாஸு. அதுக்கு மேலே பாருங்கள் ஜீரோ நாற்பத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி எட்டுலேருந்து ஜீரோ ஒன் நாலும் அடுத்த நாள் வந்துருச்சு. அதில் இருக்கிற எட்டு வந்து ஆல் போர்டு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் போர்டு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அதனால தான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சேம் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பதுங்களா, அப்போ ஒன்பதுக்கு நாலு பவர். அப்போ இந்த இருபத்தி ஒம்போதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து தொண்ணூற்றி ஏழுன்னு வந்திருக்கணும். ஆனால் ஏழு மட்டும்தான் வந்திருக்கு. புரியுதுங்களா? இப்போ நாலுக்கு ஒன்பதுக்கு நாலு, இந்த ஒன்பதுக்கு சாரி இந்த பி போர்டில் இருக்கிற ரெண்டுக்கு ஏழு, இப்போ இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது நம்மளுக்கு இந்த ஒன்பதுக்கு ஒரு நாலு, பி போர்டில் வரலாம் நாலு. ஸோ ரம்மி மாதிரி வருது. பி போர்டில் பாருங்கள் ஆறு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு. சில டைம் ரம்மியும் வைப்பான். இப்போ பி போர்டு நாலு வரணும். ஸோ இது ஒரு கான்செப்ட். இப்போ இதே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி சார்ட்டில் பாருங்கள், இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நம்பரை ஜீரோவுக்கு அஞ்சு பவர், ஏ போர்டுலேருந்து ஜீரோ அஞ் ஜீரோவுக்கு அஞ்சு வச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது சி போர்டில் ஏழுக்கு ரெண்டு வச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது பி போர்டில் நாலுக்கு ஒன்பது வைக்கணும். அப்போ பி போர்டுக்கு நாலு ஒன்பது வைக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு மூணாவது டைமு நம்பர் அப்படியே நிறுத்துறதுக்கான சான்ஸ் இருக்குது. அல்லது பவரும் வைக்கலாம், அல்லது நாலை நிறுத்தலாம். அப்போ நாலு இதுலேயும் நம்மளுக்கு கணக்கு வருதுங்களா? நம்ம வீக்லி சார்ட்லேயும் பார்த்தோம் நாலாம் நம்பரு, இதெல்லாம் நாலு நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு கான்செப்ட். அதே மாதிரி இப்போ ஐநூற்றி உதாரணத்துக்கு இங்கே மேலே மார்க் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு வரக்குள்ள இந்த தொண்ணூற்றி நாலு அடுத்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கிட்ட வந்திருக்கணும். ஆனால் வரல. ஆனால் ஒரு நாள் தள்ளி ஒரு வருஷம் தள்ளி வந்திருக்கும். ஸோ ஒரு சில டைம் மட்டும்தான் இந்த மாதிரி வைக்கிறோம். இப்போ அதே கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி பதினேழு அப்போ ஏழுக்கு ரெண்டு. ஸோ அடுத்தது இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு பவர் வச்சா ஐம்பத் ஜீரோ ஆறு. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஜீரோ ஆறு அல்லது ஐம்பத்தி ஒன்று வச்சு ரிசல்ட்டாகவே முடிக்கணும். ஐம்பத்தி ஒன்று வச்சு ரிசல்ட்டாகவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில டைம் மட்டும்தான் பவர் வைப்பான், மற்றபடிக்கு ஸ்ட்ரைட்டாக வைப்பான். நான் ஏற்கனவே மார்க் பண்ணி காமிச்சேன் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏழ்நூற்றி அஞ்சு. ஸோ இந்த நம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நம்பரை வச்சு ரிசல்ட்டை முடிச்சிட்டான். ஓகேங்களா? அந்த பி அதாவது வெளியில் வர மூணு நம்பருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஐம்பத்தி ஒன்று வச்சு ரிசல்ட்டை முடிக்கணும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒன்றே அஞ்சும் வச்சு ரிசல்ட்டாகவே முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் இங்கே பார்த்தீங்கன்னா கிராஸில் வந்து ஐம்பத்தி ஒன்று ரன்னிங்கில் வந்துகிட்ருக்கும். அதாவது சாரி பதினொன்று. இப்போ பதினொன்று இந்த சோடி நம்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டபுள்ஸ் நம்பர்லாம் இந்த பதினொன்று அப்படியே பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் பதினொன்று அப்படியே கிராஸில் பதினொன்று வெளியே வரணும், ஆனால் உள்ளே கொண்டு போயிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினொன்று, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்கும். சாரி இங்கே உள் நம்பரில் பதினொன்று இருக்கும். பதினொன்று கரெக்டாக அந்த கிராஸில் இங்கே வர வேண்டிய பதினொன்று இங்கே வந்திருக்கும். ஓகேங்களா? பதினொன்று ஏசி அப்படியே பதினொன்று வந்திருக்கும். மறுபடியும் இந்த பதினொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தி எட்டு வர வேண்டிய பதினொன்று அப்படியே அடுத்த நாள் வரணும். ஸோ அந்த பதினொன்று கடந்து வந்தால் அந்த நூற்றி நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஐம்பத்தி ஒன்று, அதை வச்சு ரிசல்ட்டை முடிக்க வாய்ப்பு இருக்குது இந்த பதினொன்று கடந்து வந்தால். ஸோ பதினொன்று பதினொன்று இப்படி கொண்டு வந்தால் பதினொன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏபிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஃபுல் பவர் வச்ச ஜீரோ ஆறு, அதே மாதிரி பதினொன்று ஓகேங்களா நாற்பத்தி ஒன்று. பி போர்டுக்கு நாலு வரணும். ஒரு வேளை அதை போர்டை மாற்றி வச்சா கூட ஏ போர்டுக்கு வந்தால் கூட வரலாம். அதனால் நான் காமனாகவே நாற்பத்தி ஒன்று கொடுத்துக்கிறேன். டோட்டலாக அஞ்சு நம்பர் ஏபிபிசிஎஸ்சிக்கு ஐம்பத்தொன்று பதினஞ்சு ஜீரோ ஆறு பதினொன்று நாற்பத்தி ஒன்று. ஆல் போர்டுக்கு ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஐநூற்றி பதினொன்று. ஸோ நூற்றி பதினஞ்சு கூட வரலாம். ஸோ அதையும் கூட நான் கொடுத்துட்றேன். ஸோ ஏபியில் வந்து பதினொன்று டபுளாக வந்தால் கூட அது நூற்றி பதினஞ்சாக போயிடும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இன்னொரு நம்பரை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு நம்பர். இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்தால் மட்டும் அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த பேட்டர்னில் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே ஒரு கெஸ்ஸிங்கில் தான் எடுக்கிறேன். உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.